Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 11ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை அதிசக்தி வாய்ந்த நாளாக வருது. அப்படி என்ன நாளைய புதன்கிழமை அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்புக்குரியது. ஆக்சுவலி அன்னதானம் செய்வது ஏன் இந்த நாளில் இவ்வளவு சிறப்புக்குரியது, இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக யாருக்காவது மறக்காமல் அன்னதானம் செஞ்சிடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த அன்னதானம் ரொம்ப பவர்ஃபுல்லாக சொல்லப்படுது. ஸோ அன்னதானம் செய்வதுடைய முக்கியத்துவத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதே போல் என்ன அன்னதானம் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அமாவாசையில் அன்னதானம் செய்வது பற்றி சிறப்புகள் தெரியாமல் இருந்தால் இந்த வீடியோவில் அன்னதானம் செய்வது இவ்வளவு சிறப்புக்குரியதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது முக்கியம் கிடையாது, அந்த அன்னதானம் செய்து பலன் பெறுவது தான் ரொம்ப சிறப்பு. அதனால் அன்னதானம் செய்கிறத கண்டிப்பாக வந்து மறக்காமல் வந்து செய்யுங்க. வாங்க, என்ன செய்யணும், சிறப்பு என்னங்கிறத எல்லாமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இணையக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு அமாவாசை என்று சொல்லப்படுது. இந்த அமாவாசை தினத்தில் பித்ரு காரியங்களும் குலதெய்வ வழிபாடு செய்வது மரபாக இருந்து வருது. மெயினாக அமாவாசை தினத்தில் அன்னதானங்கள் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அமாவாசையில் அன்னதானங்கள் செய்வது எந்த அளவிற்கு பலன்களை தரும் என்பது தெரிந்தால் கண்டிப்பாக நாமும் யாருக்காவது அன்னதானம் செய்து விடுவோம். அப்படியான பலன்கள் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக வந்து அன்னதானம் செய்து பலன் பெறுங்க. நம்ம முன்னோர்கள் பிதுர் தேவதைகளாக வணங்கப்படுறோம். இவர்கள் பூமிக்கு வரக்கூடிய ஒரு நாள்னா அது அமாவாசை தினம் மட்டும்தான். இந்த தினம் மிகவும் சிறப்பாக எல்லாருமே கொண்டாடணும். மெயினாக நாம் தொடங்கக்கூடிய நல்ல காரியங்கள் யாவும் தடையில்லாத வெற்றி பெற என்பதற்கு ஐதீகமாக இருந்து வருவது முன்னோர் வழிபாடு தான். ஸோ அதனால தான் சுபகாரியங்கள் மேற்கொள்ளப்படுவது காட்டிலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்கிறது முதன்மையானது என்று சொல்லப்படுது.
நம்ம துவங்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் அமாவாசை நாளில் நற்பலன்களை தரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்யணும். அதை செய்துட்டு தான் மற்றதை எதாக இருந்தாலும் செய்யணும். அமாவாசைங்கிறது அந்த மாதிரி ஒரு அற்புதமான நாளாக சொல்லப்படுது. அமாவாசையான நாளை நாள் சூரியனும் சந்திரனும் இணைவாங்க. பூமியில் இதனால் ஒரு காந்த சக்தியானது ஏற்படுது. இது விபத்துக்கள் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி ரஷ்ய விஞ்ஞானிகள் இது மாதிரி கூறுறாங்க. எனவே இந்த நாள் அனாவசியமாக வெளியில் செல்வதை தவிர்க்கணும். மேலும் இந்த நாளில் முன்னோர்கள் ஆகிய பிதுர் தேவதைகள் மிகுந்த பசியோடு இருப்பாங்க. அவங்க அவங்க அவங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிதுர் காரியங்களை செய்யணும், பசியை அவங்களுக்கு போக்கணும். இதை தான் ஃபஸ்ட்டு நாம் பார்த்து கொள்ளணும். அப்படி எதுவுமே நீங்கள் நாளை நாள் முன்னோர்களுக்கு செய்ய முடியாத பட்சத்தில் அந்த ஆத்மாக்கள் மரம் செடி கொடிகளாக இருக்கும். அதனால் மரம் செடி கொடிகளில் அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று கொடுக்கணும். அதாவது அந்த செடியில் அவங்க ஆத்மாத்மா இருக்கிற மாதிரி நினைத்து அந்த செடி கொடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுறது இந்த மாதிரியெல்லாம் கூட பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நாம் பண்ணுறதுனால அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடையும். ஆத்மாக்கள் சந்திரனுடைய ஒளிக்காற்றை உண்டு வாழ்பவையாக இருக்குது. அதனால தான் சந்திரனுடைய ஒளிக்காற்றை உண்டு வாழக்கூடிய இந்த மரம் செடி கொடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுங்க என்பது சொல்லப்படுது. முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய முடியாட்டியோ இந்த மாதிரி நாம் வேற வழியில் பண்ணால் கூட அது முன்னோர்களை போய் சேரும் என்று சொல்லப்படுது. அதே போல் இந்த அமாவாசையில் சந்திரனுடைய ஒளிக்காற்று இல்லாததுனால அதிக பசியோடு அலைந்து கொண்டிருப்பாங்க நம்மளுடைய முன்னோர்கள். ஸோ அவங்களுக்கு தர்ப்பணம் செய்து பசியாற்றுவது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களாக கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த ஜீவராசிகளுக்கு நாளை தினத்தில் அன்னதானம் செய்வது மிக சிறந்த பலனை நமக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் ஏழு ஏழு பிறவிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த மாதிரி புண்ணியம் பண்ணால் நமக்கு வந்து சேரும். இது ஒரு நம்பக்கூடிய ஒரு விஷயம். அதனால் தானம் செய்கிறது அவ்வளோ ஒரு புண்ணியங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நமக்கு அன்னத்தை அளிக்கக்கூடிய அன்னபூர்ணி இருக்காங்கல்ல, அவங்க ஆத்மாக்களுக்கு அன்னத்தை கொடுக்கக்கூடிய ஸ்வத தேவியாகவும் திகழ்கிறாங்க. ஸோ பிதர்களுக்கு நாம் செய்யக்கூடிய தர்ப்பணங்களையும் யாகத்தில் போடக்கூடிய பொருட்களையும் உரிய ஆத்மாக்களிடம் சேர்ப்பது இவங்களுடைய வேலையாக இன்றளவு இருக்குது. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக சில அமாவாசைகள்லாம் ரொம்ப முன்னோரை வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்படும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மாசி அமாவாசை ஆகிய 4 அமாவாசைகள் ஒரு வருடத்தில் முக்கிய அமாவாசையாக கொண்டாடப்படுது. தை அமாவாசையெல்லாம் பிதிர்கடன்கள் செய்ய முடியவிட்டால் புரட்டாசி மாத அமாவாசையில் அதை செய்து புண்ணியத்தை தேடிக்கொள்ளணும். அப்புறம் 12 தர்ப்பணங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்த பலன் புரட்டாசி அமாவாசையில் நமக்கு கிடைக்கப்பெறும். மேலும் நம்மளை பிடித்த தோஷங்கள் யாவும் கண்டிப்பாக இந்த நாளில் விலகும். அதன்படி நாளை நாள் ஆனி அமாவாசையாக வருது. ஆனி அமாவாசையும் ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை தான். ஸோ தை அமாவாசையை மிஸ் பண்ணவங்க ஆனி அமாவாசையில் நான் சொல்கிற மாதிரி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்து தானங்கள் வந்து ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு அமாவாசையிலுமே நாம் வந்து பண்ணணும். ஏழை குழந்தைகள், ஆதரவற்றவர்கள், பசியால் வாடுபவர்கள், வீடு வாசல் இல்லாதவர்கள், இந்த மாதிரி எவ்வளவோ பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அவங்களில் நாளை நாள் அவங்களுக்கு தேடி போய் வயிறாறு அன்னதானம் வந்து செய்ய வேண்டும். மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் காகம், பசு, பூனை, நாய் இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு கூட நாளை நாள் அன்னத்தை இடணும். இந்த மாதிரி இடும்போது நம்ம செய்த பாவங்கள் போக்கிக் கொள்ளலாம். நாளை நாளில் எதுவுமே உங்களுக்கு செய்ய முடியாதவங்க வெறும் 9 வாழைப்பழங்களை வாங்கி பசுக்களுக்கு மட்டுமாவது தானம் செய்யுங்க. அது ஒன்று செய்தாலே கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அது ஒன்று மட்டுமாவது செய்யுங்க. அதே போல் பசியால் வாடக்கூடிய வேறு யாராவது உங்கள் கண்ணில் பட்டாங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை ஏதாவது வந்து கொடுங்க. அவங்களுக்கு உணவு கொடுப்பது என்பது நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய முதல் விஷயம். இந்த புண்ணிய காரியம் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசையான நாளை நாள் அசைவ உணவுகளை தவிர்த்துருங்க. சைவ உணவுகள் மட்டும் சாப்பிடுங்க. அசைவ உணவை வந்து தவிர்க்கிறது நல்லது. ஸோ அமாவாசையில் அன்னதானம் செய்வது இந்த அளவுக்கு சிறப்புக்குரியது. இதை நீங்கள் தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து மறக்காமல் அன்னதானம் செய்யணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அமாவாசையை பற்றிய முழு சிறப்பையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி நாளை அமாவாசையில் அன்னதானம் செய்யணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல, என்ன மாதிரி அன்னதானம் செய்யணும்னா நம்ம ஃபுல் மீல்ஸ் வந்து தாங்க அன்னதானம் செய்யணும். அதாவது சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல், அப்பளம், கூட்டு, பாயாசம், வடை இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து தான் நாம் வந்து கொடுக்க வேண்டும். ஆக்சுவலி அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்க வசதி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒன் பாட் ரைஸ் மாதிரி செய்து கூட அதை கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம். ஆனால் நாளை நாள் யாராவது ரொம்ப பசியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு வேளையாவது நம்ம கையால் வந்து அன்னதானம் மாதிரி வந்து பண்ணணும். அது நாம் பண்ணாவே நம்மளுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஸோ அன்னதானம் பண்ணுவதுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப ட்ரை பண்ணி பலன் பெறுங்க.
ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணி பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அமாவாசையில் நாளை நாள் உணவு அன்னதானம் அளிக்கிறது எந்த அளவுக்கு சிறப்பானது என்பதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து கண்டிப்பாக பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.